முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி ஆறுமே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தோட கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே தான் இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறது. நாளை மாலை மூன்றரை மணி வரைக்கும் இந்த நட்சத்திரம் இருக்கின்றது. காலையிலேருந்து பரணி நட்சத்திரம் இருக்குது. ஸோ நேற்றே நம்ம இதை பற்றிய ஒரு பதிவு நான் நம்ம சேனலில் கொடுத்துருந்தேன். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான இரண்டே இரண்டு விஷயங்கள். அந்த இரண்டும் ரொம்ப ரொம்ப எளிமையானவை. ஸோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு எல்லாருமே ஓம் சரவண பவ அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் முருகனை ஒரு நிமிடம் மனதில் வேண்டி எல்லாருமே டைப் பண்ணுங்க. நம்ம சேனலில் பொதுவாக சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் ரொம்ப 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 எளிமையான விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு யாரெல்லாம் வந்து அசைவம் சாப்பிடலை, நம்ம சுத்தபத்தமாக இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க இந்த விஷயத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அப்படி வந்து இல்லைங்க, நாங்கள் இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டோம், எங்களால் இது செய்யவே முடியாதா அப்படின்னு கேட்குறவங்க நீங்கள் நாளை மாலை இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இதை ரெண்டு விஷயத்தையும் நம்ம பூஜை அறையில் அமர்ந்து தான் செய்ய போகிறோம். நேற்றே நான் அந்த பதிவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் கிருத்திகை வழிபாடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அசைவத்தை தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் வந்து அதை பார்த்தீங்க, எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயங்களை முடிந்தவர்கள் இன்று செய்யுங்க, அல்லது நாளை நீங்கள் மாலை மூன்று முப்பது மணிக்குள்ளார நீங்கள் இதை செய்யுங்க. நாளை காலை நேரத்தில் கூட நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நாளை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, இந்த விஷயம் நம்ம எதற்காக செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக, குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கணும், என்றென்றும் குறைவில்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம செய்கிறோம். நிறைய பேர் பணம் தான் பிரதான பிரச்சனை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் பணம் இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பணம் இல்லாதவனுக்கு ஒரு பிரச்சனை, பணம் இருக்கிறவனுக்கு அதை விட பெரிய நிறைய பிரச்சனை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியில சொல்ல கூட தயங்கிட்டு, இதை நம்ம சொன்னா நம்முடைய கௌரவம் பாதிக்கப்படும், நம்முடைய மரியாதை வந்து குறைந்து விடும் அப்படின்ட்டு மனசுலே போட்டு புழுங்கிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வெளியில வந்து சொல்ல முடியும். விடை தெரியாமல் இருப்பவங்க முருகன் கிட்ட உங்களுடைய பிரச்சனையை ஒப்படைத்து விட்டு நாம் சொல்லக்கூடிய இந்த இரண்டு விஷயங்களை முழு நம்பிக்கையோடு நீங்கள் இன்னைக்கு செய்யுங்க. சில பேர் யோசிக்கலாம், பிரச்சனை வந்து ரொம்ப பெருசுங்க, நாங்கள் ஒரு நாள் இன்னைக்கு மட்டும் இதை செஞ்சால் போதுமா அப்படின்னு யோசிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனுக்கு உரிய நாட்களில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இரண்டு விஷயங்கள், இரண்டு விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியது. ரொம்ப எளிய விஷயங்கள், ஆனால் நம்பிக்கை வைத்தால் இந்த சின்ன விஷயங்களும் உங்களுக்கு மாபெரும் பலனை தரக்கூடியது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த இரண்டு விஷயங்கள்ல இரண்டுமே நீங்கள் இன்னைக்கு செய்தாலும் செய்யலாம், அல்லது ஒன்று மட்டும் நான் செய்யட்டுமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் அது உங்களுடைய விருப்பம். ஆனால் பலன் வந்து ஒன்று தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நிம்மதியும் ஐஸ்வர்யமும் சந்தோஷமும் பெருக ஆரம்பிக்கும். கஷ்டங்கள் குறைந்து மகிழ்ச்சி பெருகவே நம்ம வந்து இதை செய்யறோம். அது என்ன விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாங்கள் குடும்பம் நிம்மதியாக இருக்கணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக இன்று இரவு குறிப்பிட்ட நேரம் எதுவும் கிடையாது, தூங்க போகிறதுக்கு முன்பு இதை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தூங்க போகலாங்க. ஸோ அது எரிஞ்சு முடிகிற வரைக்கும் நீங்கள் அதை தான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்ன இருக்குதோ அதை நீங்கள் மனம் விட்டு முருகர்கிட்ட சொல்லுங்கள். அப்படி இல்லை எனக்கு நிறைய கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறவங்க இதை எரிஞ்சிட்டு இருக்கும்போது இதை பார்த்து ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் சரவண பவா, ஓம் கதிர்வேலா, ஓம் கார்த்திகேயா அப்படிங்கிற முருகனுடைய நாமத்தை நீங்கள் சொல்லிட்டு இருந்தாலே நிச்சயமாக இது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். நீங்கள் இன்னைக்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வாரமும் செவ்வாயோ சஷ்டி திதி வரும் கூடிய நாட்களிலோ கிருத்திகை வரக்கூடிய நாட்களிலோ நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு செய்யலாம். முழுவதும் இது வந்து நீங்கள் எடுத்துட்டு வீடு முழுக்க காமிக்கணும்லாம் கிடையாது. ஒரே இடத்துல அமர்ந்து இதை நீங்கள் செய்யுங்க. இது நின்னதுக்கப்புறம் மறுநாளே இதை நீங்கள் தூக்கி காலையில் தூக்கி போட்டுடலாம். குப்பையிலையும் போடலாம், அல்லது கால்படாத இடத்துலையும் நம்ம போட்டுடலாங்க. இன்று நாம் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு தேவையான முக்கியமான பொருள் இரண்டே இரண்டு வெற்றிலை தான். வெற்றிலை அப்படின்னாலே அந்த ஒரு பொருளை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் நமக்கு வெற்றியை வாரி வழங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ நம்ம இரண்டு வெற்றிலை எடுத்துக்கணும். இரண்டு விதமான வழிபாடுகள், ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு வெற்றிலை தேவைப்படும். எனக்கு வந்து இவ்வளோ சைஸில் தான் கிடச்சிது, அதனால் கிண்டல் பண்ணாதீங்க. இவ்வளோ சின்ன சைஸில் தான் எனக்கு கிடச்சிது. உங்களுக்கு எப்படி இருக்குதோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வெற்றிலையை எடுத்துக்கோங்க. காம்பு பகுதியை எடுத்துருங்க. ரெண்டுத்துக்குமே காம்பு பகுதி அப்படிங்கிறது வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய விரல்களால் அந்த காம்பு பகுதியை எடுத்துருங்க. இப்போது இந்த முதல் விஷயத்தில் இது ரெண்டுத்தையுமே நான் வாஷ் பண்ணி தொடச்சிட்டேன். இதற்கு மேலே நம்ம வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நம்ம முருகனுக்கு இதனால் நம்ம ஆரத்தி காமிக்க போகிறோம்.
ஸோ நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக வெற்றிலை மேலே இரண்டு மூன்று துண்டுகள் பச்சை கற்பூரத்தை வச்சு நம்ம முருகனுக்கு ஆரத்தி காமிச்சிட்டு கீழே வச்சுட்டு அது எரிவதை நாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதற்கு மேலே ஒரே ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் விடணும். நீங்கள் வந்து இதை மாதிரி ஒரு பீஸ் வச்சாலும் வைக்கலாம். இப்போ நான் மூணு பீஸ் வச்சுருக்கிறேன், உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அது எரியும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் என்ன குறைகள் இருந்தாலும் அதை முருகன் கிட்ட சொல்லிட்டு அது தீரணும் அப்படிங்கிறத நம்ம மனதார வேண்டிக்கணும். இரண்டாவது மிக முக்கியமான வழிபாடு வெற்றிலை. அதை மாதிரி காம்பு பகுதியை எடுத்துட்டேன். மூன்றே மூன்று மிளகு. என்ன கஷ்டம், என்ன மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, அல்லது உடல் ரீதியான கஷ்டமாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நியாயமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் வெற்றிலையில் மூன்று மிளகு வைத்து, இது வந்து நம்ம பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே திருஷ்டி கழிக்கிறதுக்கு, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளோ கெட்ட அதிர்வுகள் வந்து நீங்கிறதுக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமையை பயன்படுத்தி கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து தேய்பிறை, ஏன்னா அமாவாசை எதிர் எதிர்க்க வருது, இதில் வந்து நம்ம தேய்பிறையில் இருக்கிறோம் அப்படிங்கிறதால இந்த தினத்தில் நம்ம இந்த மாதிரியான வழிபாடுகள் செய்வது வந்து ரொம்ப அதிகமான பலன்களை தரும். ஸோ மூன்றே மூன்று மிளகு மட்டும் வச்சிடுங்க. இந்த வெற்றிலையை நீங்கள் சுருட்டிட்டு மடித்து நீங்கள் முருகர்கிட்டே வச்சிடலாம். வேணும்னா கயிறு ஏதாவது ஒரு சின்ன நூல் போட்டு நீங்கள் கட்டலாம், அல்லது நீங்கள் அப்படியே இப்படி வச்சிடுங்க. மூன்று நாட்களுக்கு அப்புறம், அதாவது மூன்று இரவுகள் இது முருகர் பாதத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இன்னைக்கு ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்கிழமை காலையில் இந்த அப்படியே கயிறு கட்டியிருந்த இந்த முடிச்சை எடுத்து நீங்கள் கால் படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். ஸோ நம்ம இரண்டு முக்கியமான வழிபாடுகளை வந்து நம்ம இன்னைக்கு பார்த்துருக்குறோம். ஒன்று, பச்சை கற்பூரம் வச்சு ஆரத்தி காமிச்சு நம்ம அந்த நெருப்பை வந்து பார்க்க பார்த்துட்டு நம்மளுடைய பிரச்சனையை முருகர்கிட்ட சொல்றது. மற்றொன்று, இந்த மாதிரி மூன்று மிளகு வைப்பது. ரெண்டுத்தையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் தரும். இல்லை ஏதாவது ஒன்று தான் என்னால் செய்ய முடியுது, நான் நைட்டு இப்போ தான் பார்த்தேன் அப்படின்னா நீங்கள் ஒன்று கூட செஞ்சு பயனடைங்க. பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கங்க. எல்லாருமே செஞ்சு பயனடையட்டும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன புண்ணியங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.